வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துகிட்டதுக்கு சர்தார் டூ ஒரு ஒரு ரிமார்க்கபிள் ஃபிலிமுங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் மித்திரன் சார் வந்து லக்ஷ்மண் சார் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி டேரக்டர் வருவார் லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் வெங்கடேஷ் சார் ஃபோன் அடிச்சு ஸோ நாங்கள் அந்த மாதிரி டேரக்டர் வருவார் கதை சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சர்தார் ஒன்றே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் சரி அதில் சீக்வல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு ஸோ மித்திரன் சார் வந்து நேரேஷன் கொடுத்தாரு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான் ஸோ அதாவது சார் மித்திரன் சார் சொன்ன மாதிரி உடனே நான் ஒத்துக்கிட்டேன்னா வெரி சேலஞ்சிங்கான ஒரு ரோலாக அது இருந்துச்சு அதுக்கு வந்து ஒரு அவர் டிசைன் பண்ண விதம் இந்த என்னோடய கேரக்டர் அவர் டிசைன் பண்ண விதம் சர்தாருக்குண்டான கோல் சர்தார் இந்த படத்தில் எடுத்துக்கக்கூடிய எஃபர்ட் அது எல்லாமே ஒரு அந்த ஒரு அழகான ஒரு படமாக அது ஃபார்ம் ஆகிருக்கு ஒரு நம்ம நேட்டிவிட்டி உள்ள ஒரு மெசேஜும் இன்டர்நேஷ்னல் தரமுமான ஒரு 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 ஏஜென்ட் ஸ்பை படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரமான ஒரு விஷயம் அதை வந்து நம்ம ஊர் மக்களுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி புரிகிற மாதிரி என்டர்டெயின் பண்ண முக்கியமாக என்டர்டெயின் பண்ணுற மாதிரி அதை வந்து ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தார் டைரக்டர் மித்ரன் சார் ஒவ்வொரு டேரக்டர் நல்ல நல்ல டேரக்டராக இறைவன் கொடுக்குறான் எனக்கு நல்ல நல்ல மாதிரி நம்மளை செதுக்கிறாங்க நம்மளும் டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பிடிச்சி போய்டுறாது அதுதான் அதோடைய ஹைலைட்டாக இருந்துச்சு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் இந்த டே பிஃபோர் எஸ்டே கூட ஒரு வைட்டல் சீன் ஷூட் பண்ணாங்க டேரக்டர் சார் அது கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டே நெக்ஸ்ட் டே வந்து கண்டினியூ பண்ணி நைட்டு டூ டுவெண்ட்டி வரைக்கும் ஷூட் பண்ணோம் யோகி பாபு சார் நான் இது கவுண்டரில் அங்கே கார்த்தி சார் எல்லாமே சேர்ந்து எக்ஸ்ட்ராடினரி சீனாக அது வந்துச்சு அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு நான் ப்ரொடியூசர் சாருக்கு அந்த ரிக்வெஸ்ட் வச்சுருக்கேன் சார் தயவு செஞ்சு இந்த படத்தை ஹிந்தியில் ஸ்ட்ரெயிட் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் கண்டிப்பாக ஒரு இன்னைக்கு வந்து பேன் இண்டியன் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வாங்கின படங்கள் லிஸ்ட்டில் இது முக்கியமாக வந்து நிற்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அதை தனியாகவும் சொல்லிட்டேன் ஊடகத்தின் மூலமாகவும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக இருக்கும் என்னென்னா த திங் இஸ் த்ரீ ஜென்வன் பீப்புளுங்க ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் சார் அவர் வந்து என்ன கார்த்திக் சார் என்ன பிளைண்டாக டிசைட் பண்ணாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி பண்ணுற ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள அது என்ன பொருள் செலவாக இருந்தாலும் என்ன இதாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து நின்று கலையை மட்டுமே நேசித்து ஒரு சிறந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு பேஷ்னேட் ப்ரொடியூசர் அண்டு பேஷ்னேட் ஆக்டர் அதுக்கு பீடி அதுக்கு தீனி கொடுக்குற அளவுக்கு ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் நம்ம டைரக்டர் சார் இந்த மூணு பேரும் உண்மையாகவே வந்து வெரி வெரி என்ன சொல்கிறது கிரேட்டுங்க நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க அந்த டீமோட ஒர்க் பண்ணும்பொழுது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அது எவ்ரி சீன் ஐ என்ஜாய்டு அந்த மித்ரன் சாரோட சென்சிபிலிட்டி லுக் அண்ட் ஃபீல் எல்லாமே ஒரு தரமாக இருந்துச்சு ஜார்ஜ் சாரோட ஒளிப்பதிவு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக அதனால தான் அவங்களுடைய கனவை வந்து காசை மீறி பிளான் பண்ணி அடிக்கிறாங்க ஸோ அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் என்டர் இண்டியா இருக்குன்றதை நான் நான் நம்புகிறேன் உண்மையாகவே நம்புகிறேன் அண்டு கார்த்தி சாரோட டெடிகேஷனை பற்றி சொல்லணும்னா கார்த்தி இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் மூளையும் மனசுக்கும் ஃபில்டரே இல்லாமல் வார்த்தை வரும் அது நல்லதாக இருந்தாலும் சரி அது தப்பாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக பேசக்கூடிய ஒரு ஃபில்டர் இல்லாத ஒரு சிறந்த மனிதர் நல்ல நடிகர் போக ஒரு சிறந்த மனிதர் ரொம்ப சின்சியரான ஆக்டர் அது வந்து எப்படி சொல்ல ஒரு ஸ்டார் ஆக்டர் அண்ட் மித்ரன் சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அந்த கெட்டப்பெல்லாம் போடுறதுக்கு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபை மினிட்ஸ் சார் அப்படி அப்படி எப்ரி அதை கேரி பண்ணி பண்ணுறதுன்றது இதுக்கப்புறம் அவர் அதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அந்த தாடிக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த கண்ணை வச்சுட்டு அவர் ஒரு நடித்த ஒரு விதம் ரொம்ப அழகாக இருந்தது ஒரு நண்பனாக நான் அதை ரொம்ப ரசித்தேன் ஸ்பாட்டில் ரொம்ப விட் அ வெரி குட் டைம் டெஃபினட்லி மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க சரதா டூ இல் வி அ சூப்பர் டிப்பர் ஹிட் தேங்க் யூ ஸோ மச் மச்